வணக்கம், Theevu meenavan. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டு அளவில் அரசாங்கம் வந்து 61 நாள் தடைகாலம் அறிவிச்சிருந்தாங்க. அந்த 61 நாள் தடைகாலம் வந்து இன்னையோட முடியுது. இன்றைக்கி தேதி பார்த்தீங்கன்னா ஜூன் 14ஆம் தேதி இந்த வீடியோ அப்லோடு பண்ணுறோம். இன்னையோட வந்து இந்த தடைகாலம் முடிகிறதுனால நீங்களாம் வந்து விரும்பி வந்து மீன்கள் வாங்க வந்தீங்க அப்படின்னு சொன்னால் மீன்களுடைய விலை ரொம்பவே அதிகமாக இருந்திருக்கும். அதனால கொஞ்சம் விலகியே நின்றுருப்பீங்க. நாளையிலேருந்து நீங்கள் மீன்கள் வந்து ரொம்ப ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டாக நீங்கள் கிடைக்கும். நண்டு கிடைக்கும், நண்டு மீன் இறால் எல்லாமே வந்து கம்மியாக தான் கிடைக்கும். அதனால் வந்து நாளையிலேருந்து நீங்கள் மீன்கள் வாங்கி சாப்பிடுங்க. இன்றைக்கி லாஸ்ட் நாளாக இன்றைக்கி வந்து கடற்கரையில் என்ன அளவுக்கு மீன்களுடைய விலை போயிருக்கு அப்படின்னு சொல்லி உங்களுக்கு வீடியோவில் காட்டுறேன் பாருங்கள். நாளையிலேருந்து சந்தோஷமாக கம்மியான விலையில மீன்களை வாங்கி சாப்பிடுங்க. 280, 280, 290, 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 290. இந்த ஒரு ஒட்டுமொத்த விலை அப்படியே 290 எடைக்கு 290, 290 போட்டு அடி அங்கிருந்து வரும்போது கொண்டு வந்துருங்க. ஓகே, சரி, ஓகே. இந்த மீனை பார்த்துக்கிறீங்க. இந்த மீன் வந்து அப்படியே ஒட்டுமொத்த எடை கொடுத்துருக்காப்ல 290 ரூபா எடை போட்டு காசு கொடுப்பாரு. இதே இது நாளைக்கு இந்த மீன் என்ன விலைக்கு போகுது அப்படின்னு நாளைக்கு இதோட ரொம்ப கம்மியா போகுது. ஏன்னா லாஞ்சி எல்லாமே கடலுக்கு போகுது இன்னைக்கு நைட்டு. தூக்க எடை எப்படியா?
5 கிலோ 300 ரூபா மணிக்கு
வரேன். போடு வெற்றிவேல் முருகனுக்கு.
300 300 1300 300 1300 300 300 300 300 310 310 310 310 310 310 கிட்டான 310 310 310 330 330 350 350 360 360 1360 360 360 360 360 எடுங்கம்மா. இந்த காசு வாங்க.
840 ரூபாய். சரி 840, 840 ரூபாய். சரி 840, 840 ரூபாய். சரி 840, 840 ரூபாய். 50, 850 ரூபாய். சரி 850, சரி 850 ரூபாய். சரி 850, சரி 850 ரூபாய் கேள்வி. சரி 850, சரி 850 ரூபாய் கேள்வி. சரி 850, சரி 850 ரூபாய் கேளுங்க. சீலா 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 850 ரூபாய். சரி 850, சரி 850 ரூபாய். சரி 850, சரி 850 ரூபாய். சீலா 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 கேளுங்க. 850 ரூபாய் கேள்வி. கேளுங்க. 850 ரூபாய் கேள்வி. சரி 850 ரூபாய் கேள்வி. ஐயா சீலா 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 கேளு சீலா, கேளு சீலா வியாபாரி கேளுக்கு. வெறும் 850 ரூபாய். சரி 850. அங்க கூடப்பா. 850 ரூபாய் கேள்வி. சரி 850 ரூபாய் கேள்வி. சரி 850 ரூபாய் கேள்வி. 60. அம்மா கழிக்க விட மாட்டேன். 860. சரி 860 ரூபாய் கேள்வி. 70. 870 ரூபாய் கேள்வி. சரி 870 ரூபாய் கேள்வி. சரி 870 ரூபாய் கேள்வி. சரி 870 ரூபாய் கேள்வி. சரி 870. சரி 870 ரூபாய். சரி 870. சரி 870 ரூபாய். சரி 870. அம்மா மீன் வரேன். 880. சரி 800.
கேட்காம
ஏ உனக்கு தேவைப்படும் மீன் வேண்டாம் சொல்லிட்டு தான் போனேன். நான் ஏதாவது கோவப்படனா? நான் கூறுவேன், கேட்டா கேள்வி, நான் கொடுத்துட்டு போயிடுவேன். 880. சரி 880. சரி 880 ரூபாய் கேள்வி.
90 ரூபாய்.
ஒரு ரூபா கூட கழிக்க மாட்டேன். இஷ்டம்னா கேள்வினா லாதியா போயிரு. 890. நான் 10 பத்தா 890. 90 அல்லுப்பா. அண்ணே காசு வாங்கினேன். உனக்கு தேவையில்லை, உரிக்காத விடு.
பைய தடா, பையதா. டேய் பை இல்லடா.
கொடுக்க கூடாதுன்னு சொல்லிட்டு போனேன்.
சரி கேளுங்கப்பா, உங்களுக்கு காசு
400 ரூபாய் கேட்டு கொடுக்க வேணாம்னு சொல்லிட்டு போயிட்டு அப்புறம் அழியா கொடுத்துருப்பல. ஓ 400 400 ரூபா இருக்கா? யாரும் 400 ரூபா இருக்கா? 400 கேட்டு போயிட்டாப்லமா.
சரி கொடுங்க, 400 கேட்டா.
எவ்வளவா எவ்வளவா? ஏ நான் எனக்கு 600 அழி போடுப்பா, நான் தரப்பா. அழி போடுப்பா, கேட்டுக்கல. கேளுங்க, எதை கேளுங்க. எப்பா அதுக்கு யாரும் 500 ரூபா இருக்கா? அது தோக்கம் கிடையாது, எடுத்து பாருங்க. நான் எடுத்து போட்டு பார்த்து யார் 1050 ரூபா இருக்கா? 1050 கேளுங்க. இதை பாருங்க, 600 ரூபா கேளுமா. பாரு பாரு, 600 ரூபா கேள்வியா? பாரு பாரு பாரு, இது கேது 600 ரூபா கேள்வி.
கிளம்புறீங்களா?
வேற 600, வேற 600, வேற 600, வேற 600 ரூபா கேள்வி. வேற 600 இருக்கட்டுமா? வேற 600 கேள்வி. வேற 600, வேற 600 ரூபா, வேற 600, வேற 600 ரூபா கேள்வி. பாறை கிளைக்கு 600 ரூபா கேள்வியா? பாறை கிளைக்கு 600 ரூபா கேள்வி. பாறை கிளைக்கு 600. அதுக்கு யாரும் 500 இருக்கா? ரெண்டு சேர்த்து யார் 1100 ரூபா இருக்கா? யார் ரெண்டு சேர்த்து 1100 ரூபா இருக்கா? 1100, 1100, 1100 ரூபா கேள்வி. 1000 இங்கிட்டு எங்க இங்க எங்க எங்க போயிட்டு வாரிய? ஜமானே ஜமானே.
520, 520, 520, 530, 530 ரூபா. 500 மீன் மாமி இப்போ கொடுத்த மீன் 520 ரூபா. 520 மாமி இதை கொண்டு தட்டின வித்துரு. 500 இதை மீன் தட்டின விற்கிற மீன் 520 ரூபா. 500 அழுமா அழுமா இந்தா வா தட்டுங்க தட்டுங்க. நீ கேட்டோம்னா சரிதான். நீ கேட்ட வேலைக்கு கட்டுமனா வெட்டுமனா தானே கொடுப்போம். கேளு 600 கிளை வெறும் 600 குறைச்சு குறை கிளை 600 650 650 அவ்வளவுமே கேளு. பாலிஸ் தான். 650 ரூபாய் கட்டிக்க. 650 650 ரூபா 650 650 ரூபா 700 வேற 700 700 ரூபா கட்டிக்க. 700 அரே 700 செல்லம், 700, 700 ஆகா. 710, 710 ரூபா, 710. இவ்வளவு மீனுமே 710. வெளுப்பு மீன் 710 ரூபா, 710 ரூபா, 710, 710 ரூபாய்கள், 710 ரூபா. எப்பா வெளுப்பு விலைமீனகளே, வெளுப்பு விலைமீனகளே, வெளுப்பு விலைமீனகளே, 710 ரூபா, 710 ரூபா, 710 கேட்டுக்க. 710, 710 ரூபா, 710 ரூபா, 710. என்னங்கண்ணா கண்ணில் ஊத்திக்கிறீங்க முத்தண்ண? 710 ரூபாய் கேள்வி இருக்கா? வாங்க அக்காவை கேள்வி விடுங்க. 710 மாமே, மீனை பாரு மாமே. 710 சூப்பர் பீஸ் மாமே. 710, 710 ரூபா, 720, 750, 750 ரூபா, 750. இன்னுமே ஏழு அக்கறை சூடு மாமே. 750, 750 ரூபா, 750 ரூபா. இன்னையோட படம் முடியுது. 750 ரூபா. இன்னும் ஒரு வருஷத்துக்கு இருக்க முடிஞ்சிடா சோழி. 750 ரூபா, 750, 750 ரூபா, 750 ரூபா, 750 ரூபா, 750. என் செல்ல குட்டிகளுக்கு 750 ரூபா கேட்டுக்க. 750 ரூபா, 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 விட்டுருவா. 750 ரூபா, 750 ரூபா. மருதமலை முருகனுக்கு அரோகரா. அல்லுங்க.
ஓரா 500 ரூபா, 500 ரூபாய் இல்லைங்க. எப்பா ஓரா கேளுங்க, 500 ரூபா, 500 ரூபா கேள்விருக்கா? சரிங்க தலைவரே, இன்னைக்கு கொஞ்சம் பீட்டிங் சண்டையில மாதிரி தான் ஓடு.
எடுத்துட்டியா?
ஓட்டு போறதுனால நீங்க ஒரு ஐஸ் அடிச்சு வாழ்ந்துருங்க. இந்தாங்க
பெரிய வரையாம சில்லறையில வந்து இறங்கிருச்சு, ரொம்ப ஆச்சரியமா இருக்கு.
கேளுங்க, 250 ரூபா இருக்குதா? 250 ரூபா சில்லறை காசு. 250 ரூபா, 200 ரூபாய் கிடையாது. 250 ரூபா கிலோ. 250. இந்தா கொடுத்தாச்சு, ஒரு ஆள் முடிஞ்சு வச்சு. அதே 300 ரூபா பிறந்தாலும் என்ன கண்ணு முடிவு இருக்கு. எல்லாம் சொல்ல முடியாது தலைவர். இது இந்த மீன்லாம் மதிப்பு சொல்ல முடியாது. இந்தாங்க ஒரு 300 ரூபா கொடுங்க. நான் அப்படியே கொடுத்தா கூட என்ன ஒரு மாதிரி பேசுவாங்க. கேளுங்க, அதே 250 ரூபா தான் கேளுங்க. 200 ரூபாய் கிடையாது தலைவர், 250 ரூபா தான். 250 ரூபா குடிக்கலாம். இல்லையா இல்லையா, அதே மீன் தானே ஓட்டிருக்கேன் 200 ரூபாய்க்கு. 250 ரூபா குடிக்கலாம். 250, 250 ரூபா. அதே மீன் தான் 250 ரூபா. அந்த மதிப்பு தான் நம்ம மதிப்பு. 250, 250 ரூபா, 250. அடிச்சு விடுறது வேற வழி கிடையாது. மீன் கொஞ்சம் கொஞ்சமா தட்டி விட்டுருவோம். நாலுங்க நாலு நாலுங்க.
400 ரூபா. 1400, 1400, 1400. சிலிவுக்கா வேற வெளியே. 1400, 1400 ரூபா. 1400 உங்க வெளியே தானே.
இந்த மீன் 1400 ரூபாய்க்கு ஓடுது.
1400, 1400, 1400. அல்லியா அல்லியா கொண்டாயா,
1400 சடையர் நடிச்சிட்டாப்புல.
கொண்டா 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 கொண்டா. அள்ளுனது என்ன ஒதுக்கி கிடக்க?
2070 ரூபாய் கேள்வி.
போட்டு போட்டோம்.
2080 ரூபாய் கேள்வி.
2081.
2100 ரூபாய் கேள்வி. 2100 ரூபாய் கேள்வி. ஐயா 2100 ரூபாய் கேள்வி. 2100.
போய் உட்காருங்க தம்பி, கணக்கு
110 ரூபாய் கேள்வி.
போகுது.
2110 ரூபாய் கேள்வி.
என்ன அள்ளிட்டான்?
இப்படி எடுக்கிறவன் நான் கிடையாது. 2110. 2110 ரூபாய் கேள்வி. 20 30 40 50.
30 ரூபாய்டா. ஏன்னா போட்டு சண்டை போட்டு இருக்கீங்க? 50 ரூபாய்டா.
2150 ரூபாய் கேள்வி.
பாக்குறேன்டா பாக்குறேன்டா.
2150 ரூபாய் கேள்வி. 2150 ரூபாய் கேள்வி.
ஒவ்வொரு நேரமும்
2150 ரூபாய் கேள்வி. 60 70. 2170 ரூபாய் கேள்வி. 200 210.
ஒரு பத்தா போடுறா.
மீன் இருக்கு. நீங்க என்ன கடை பண்றீங்க? எங்க மாமானா நேரம் அள்ளி இருப்பாங்க. என்ன வியாபாரம் பண்றீங்க நீங்க? காலம்பெல்லாம் பாக்குறீங்க. 2300 ரூபாய் கேள்வி.
யாரா?
210 210
அப்படித்தான் சொல்லுவேன்.
20
பையன் பத்த அரை மணி நேரம் நடத்துவான்.
30 40 50. 2250. வெறும் 250 ரூபாய் தான்.
270, 80, 700, 710, 710, 710, 710, 710, 710 ரூபா.
சவுண்ட் ஏற்றிக்கிறீங்க.
710, 10, 710. ஐயா நகரையா 710, 710 சித்தப்பா 710, 710, 710, 10 கேள்விக்கா? 710 இருபது ஐயா 710 ஆத்தா கம்பி 710, 710, 710 அல்லுமா. அதுக்கு அவ்வளோ 50 ரூபாய்க்கு தான் எடுத்துருக்கு. காடு இல்லை, அவங்களுக்கே கொடுத்துருவேன். எடுமா எடுமா காசை இருங்க, அந்த பொம்பளை காசு கொடுக்கணும் இல்லையா? 710 கொண்டாங்கப்பா. சாலை.
அந்தா
850, 850 ரூபா, 850, 860, 870, 880, 880 ரூபா, 900, 910, 920, 930, 930 ரூபா, 930, 930 ரூபா, 50, 950, 60, 960, 70, 970, 970, 80, 980, 1000 ரூபா, 1000 ரூபா, 1000, 1000, 1000, 1000 ரூபா, 1000 கேட்க, 1010, 1020, 1020, 1020, 1020 அல்லது 1000 ரூபாய் கொடுத்து
ஏ மாப்பிளே
நாளைக்கு லாஞ்சி போயிட்டுனா இந்த மீன் வந்து வெறும் 500 ரூபா தான். 1020 ரூபா. அப்படியே பாதி விலை கணக்கு பண்ணிக்கிறேங்க.
உள்ள போடுறா அறாள்னே படுறாள். என்ன பையன் நல்லா அப்படிங்க.
என்னையா எடுக்கணுமாங்க? கேட்க மாட்டேங்கல்ல. அப்படியே 2000 2,000 ரூபா கொடுத்துடலாம் அப்படியா? பாருங்க பாருங்க பாருங்க. 2000 தான், அது குறையா வராது. காசை டக்குனு கொடுங்க. அவங்க சரக்கு இல்ல, அவங்க சரக்கு இல்லையா? வாங்க வாங்க, அவங்க சரக்கு.
கேளியா, கூட வச்சியா கேளு.
200, 200 ரூபாய்,
1500 கேளு.
அந்தோணினே
1500, 1600, 1600, 1600 கேட்டிருக்கா. 1600, 1600, 1600 கேளு. 1600, 1600 கேட்டுக்கா. 1600, 650, 1650, 1650 கேளுங்க. 1650, 1650, 1700, 1700, 1700 கேளு. 1700, 1700 கேட்டுக்க. 1750, 1750, 1750, 1750 கேள்விங்க.
210 ரூபாய் கேள்வி. 210,
1750, 1750 ரூபா. 1750 ரூபா, 1750, 1750 ரூபா. ஏ செல்வியாங்க, ஏ செல்வி, 1750 ரூபா கேட்டுக்க. 1750, ஏ 1750 ரூபா கேள்வி இருக்கா? 1750 ரூபா, 1750, 1750, 1750 கேட்டுக்க. 1750 ரூபா கேள்வி இருக்கா? 1750, 1750. என்னையா பெருசு, என்ன அப்படி ஒதுங்குறீங்க? ரெண்டு கேள்வி, ஒரு கேள்வி. 1750 ரூபா. அப்புறம் என்ன ஒதுங்குறீங்க? 1750 ரூபா கேளு. 750. எவ்வளவு? 1700, 1700 கேள்வி. 1700, 1700 கேட்டுக்க. 700, 1700, 1700, 1700 ஒரு கேளு. 1700 கேட்டுக்க. 700, 700, 700, 1700, 1700 கேட்டுக்க. 1700 மச்சான். ஆ மச்சான், 1700 1700, 750, 1750 ரூபா, 1750 கேளு. 1750 கேட்டுக்க. பாக்காய்ங்க. 1750, 1750 ரூபா, 1750 போடுமா? 1750 கேளு. 1750. ஆ சூப்பர் மீன் மாதிரி. 1750 ரூபா கேளு. 1750 ரூபா, 1750 கேளு இருக்கா? 1750 ரூபா. ஆ மூத்தவரா, மூத்தவரா, 1750, 1750 ரூபா.